அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பொதுவாகவே பால்கோவா என்றால் உலக மக்கள் அனைவரும் விரும்பி உண்ணும் இனிப்புதான். அதிலும் ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா என்றால் அது இனிப்பும் பக்தியும் கலந்த பிரசாதம் என்று சொல்லலாம். காரணம், சூடி கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாள் பாவை முழுக்க பசுக்களையும் அவை தருகின்ற பாலையும் புகழ்ந்து உருகி பாடியிருக்கின்றார். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்ற பாசுரத்தில் வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் என்கிறாள். வள்ளலாம் பசுக்கள் என்று பசுக்களின் வள்ளல் தன்மையை பாராட்டியிருக்கிறாள். அடுத்து ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் என்கிறார். எந்த பாத்திரத்தை வைத்தாலும் அது நிறைய பாலை கொடுக்கின்ற வள்ளலாம் பசுக்கள் என்று அந்த பாசுரத்திலும் பாடியிருக்கிறார். இருபத்தேழாவது பாசுரமான கூடார கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்ற பாசுரத்திலும் ஆடை உடுப்போம், அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். நெய் வழியும் அளவுக்கு பால் சோறை சாப்பிடுவோம் என்று மகிழ்ச்சி பெருமிதத்திலும் பால் உணவை பாராட்டி மகிழ்ந்து மகிழ்கிறாள். எனவேதான் ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவாவுக்கு மிக பெரும் சிறப்பு இருக்கிறது. நாமும் பால்கோவாவை விரும்புவது போலவே நம்மை மற்றவர் விரும்பும்படி பால் போன்ற மனதுடன் இனிப்புடன் அடுத்தவர்களிடம் பழகுவோம், பண்பில் உயர்வோம். வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன்.